Janaki அம்மார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி உன்னுடைய உழவன் மகன் படத்தை அடிக்கடி தலைவர் போட்டு பார்ப்பாரு, அடிக்கடி ரசிப்பார், என் படத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லுவார். இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நடிகைங்கிற டிகிரி வாங்குறதுக்கு எம்ஜிஆர் படம் பாடமாக அமையுதுன்னா அது மிகையாக.
இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க. அதே போல அவர் அணிந்த இந்த டைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இதை நீ ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்துல பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் தோட்டத்துக்கு நாங்க போவோம். போயிட்டு அங்க அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதனால கேப்டன் அங்க போயிட்டு அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றதை ஒரு வழக்கமா நாங்க வச்சிருந்தோம். அவர் ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேப்டன் வந்து ஜானகி எம்ஜிஆர் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க கொடுத்ததுதான் இந்த கோட். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவர் நடித்த திரைப்படத்துல இந்த கோட்டை வந்து அவர் அணிந்து நடித்த இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க. அதே போல அவர் அணிந்த இந்த டைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இதை நீ ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். இந்த கோட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த நேரத்துல வைக்கிறேன். அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீல, அப்போ கேப்டன் சொன்னாரு அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். தாராளமா நீ எடுத்துக்கோ, இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்துல பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜானகி அம்மையார் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி கேட்ட அடுத்த நிமிஷம் கேப்டன் ஷூட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு காலையிலே அங்க போயிட்டார் ராமாவரம் தோட்டத்துக்கு. ஒரு மகனாக இருந்து அங்கேயே உடல் அடக்கம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தி விட்டுதான் வீட்டுக்கே வந்தார். எங்களுடைய மரியாதைகளையும் அஞ்சலிகளையும் வாழ்த்துக்களையும் ஜானகி அம்மாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.